வாத்தியம் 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 நிறுத்துங்க. அக்ஷதை வாங்கிட்டு நிறுத்து உக்காருங்கக்கா. அக்ஷதை வாங்கிட்டு உக்காருங்க. ஏன் நீங்க எந்திரிக்கிறீங்க? எந்திரிக்காதீங்க, உக்காருங்க.
யாரும் அக்ஷதை சாமி மேல போட்டு பாருங்க. பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துதான் ஞாபகத்துல யாரும் போடக்கூடாது.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும், நம்ம பையனுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி கல்யாணம் ஆகணும், நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே போல நோய் நொடி இருக்கக்கூடாதுன்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே போல நம்ம வாழ்வில் எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு முருகப்பெருமானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நொடி இல்லாம நாளைக்கு இல்லாம மறுநாளும் இல்லாம சுவாமி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார். இந்த கந்த சஷ்டி ஆனது விழாவானது ரொம்ப விசேஷமான நடைபெற்று இருக்கிறது. யார் யாரெல்லாம் சஷ்டி கந்த சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அவங்களால யாராலையும் தொட முடியாது. இது வந்து தெய்வ வாக்கு, சுப்பிரமணிய சுவாமியோடைய வாக்கு. அதனால உங்களுடைய விரதம் விரதமும் என்னைக்குமே வீண் போகாது. இன்னைக்கு செய்யலனாலும் முருகப்பெருமாள் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வாரு. அதே போல நிதானமாக இருந்து சுவாமி திருமாங்கல்யம் செலுத்துறது நிதானமா பாருங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வள்ளி தேவயானைக்கு, ஆம்பூர் முருகனுக்கு, அரகர அரகர அரோகரா. உங்களுடைய அக்ஷதையை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டுக்கு அப்புறம் மறுபடியும் தட்டு தருவோம். அந்த அக்ஷதோட சேர்த்து மொய் பணம் சமர்ப்பிப்பு பண்ணணும், சரிங்களா? வாத்திய சகல வாத்தியம்.
ஓம் மாங்கல்யம் தந்துனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதாம் சதம். ஓம் மாங்கல்யம் தந்துனா சர்வமங்கல்யே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மாங்கல்யம் தந்துநானேன லோக ஜீவ சததாம் சதம்.